வந்து கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து எப்படி வந்து சிக்கன் செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து செய்வாங்க. ஸோ கோயம்புத்தூரில் வந்து மோஸ்ட்லி வந்து இப்படி தான் வந்து செய்வாங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து 3/4 கிலோ கறி கலவாக தான் வந்து எடுத்திருக்கோம். பேனில் வந்து ஆனியன், அதாவது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கார்லிக் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வணங்க விட்டுக்கோங்க. ஸோ வணங்கின பிறகு பார்த்தோம் அப்படின்னா வந்து தேவையான, அதாவது காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. மாதிரி வந்து ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு வந்து ஆட் பண்ணாதீங்க, அது லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற விட்டுக்கோங்க. போட்டேங்க அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும் மிக்ஸி வந்து பஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் வந்து 2 கீற்று வந்து வீடியோவில் காட்டுற அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ஸோ கொர கொரன்னு நான் அந்த வீடியோவில் காட்டுற பதத்துக்கு வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து 2 தக்காளி, அதாவது நிறைய தக்காளி சேர்த்தாதீங்க, 2 தக்காளி போட்டு நல்லா வந்து தக்காளியை வந்து வேக விட்ருங்க. வேக விட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து கழுவி வச்ச சிக்கன், அதாவது நாங்கள் இன்றைக்கி சிக்கன் ப்ராய்லர் தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதையும் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ கல் உப்பையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ தண்ணியோட அளவு அது எல்லாமே வந்து நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். ஸோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்கும் இல்லையா, அந்த மசாலாவையும் போட்டு நல்லா வந்து கிண்டிக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து முட்டையை வந்து நாங்கள் குழம்புக்குள்ளே போடுவோம், அதாவது பச்சை முட்டையை தான் போடுவோம். ஸோ வேக வச்சு போட மாட்டோம். ஸோ 4 முட்டை, அதாவது 5 முட்டை, அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஸோ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்டே சிக்கன் வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சுருங்க. ஸோ கொதிக்க வச்சதுக்கப்புறம் வந்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, ஜஸ்ட் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான், சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ உங்கள் ஊரில் வந்து இப்படி தான் செய்வீங்களான்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.